சர்ஃபேஸ் கிடையாது. இது வந்து ஸ்லாண்டிங்காக இந்த இடம் வந்து ஸ்லாண்டிங்காக ஏறுது பாருங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இடம் வந்து அப்படியே பார்க்குறதுக்கு ஸ்ட்ரைட்டாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆக்சுவலாக வந்து இது வந்து ஒரு ஸ்லாண்டிங் ஏரியா. ஸோ இது வந்து பிறை மாதிரி இருக்குது. இந்த இடத்துல வந்து ஹைட்டு ஜாஸ்தி, இது அப்படியே டவுன் இறங்குது பாருங்க. ஸோ இந்த இடத்துல பண்ணணும். சைமல்டேனியஸாக இது வந்து ஸ்ட்ரக்சர் வந்து இந்த பில்லர் வந்து பார்த்திங்கன்னா இன்சைடு வந்து இந்த பில்லரில் டிசைன்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் இது எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு கஸ்டமர் கிளைண்ட் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வந்து சஜஸ்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ஒரு கன்சல்டேஷன் போயிட்டு அந்த கன்சல்டேஷன் பேஸ் பண்ணி அந்த இதை நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. ஸோ அதான் டூரிங் ஒர்க்கு வந்து எடுத்து போடலாம்னு சொல்லிட்டு வீடியோ வந்து எடுத்து போடுறோம். இது ஒரு ஃபிக்ஸட் ஃப்ரேமாக பண்ணியிருக்கோம். இது ஒரு ஃபிக்ஸட் ஃப்ரேமு. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்லைடிங் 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 அந்த மாதிரி.